நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஆறாம் தேதி ஜூன் மாதம் அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த வார கிரகங்கள் இந்த கன்னி ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? எப்போ குரு பெயர்ச்சி ஆச்சோ அதிலிருந்து கன்னி ராசிக்கு யோகமான காலங்கள். ஒன்பதில் குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு வந்துட்டால் திருவருளும் குருவருளும் கிடைச்சி அவன் பெரிய லெவலுக்கு வருவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. உங்களை பொறுத்தவரையிலையும் குரு ஸ்தான பலம் சிறப்பாக இருக்குது, பார்வை பலம் அதை விட சிறப்பாக இருக்குது. சனி பகவான் ஆறாம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கார். ஏழுக்குடைய குரு ஒன்பதாம் இடத்திலேயே இருக்கிறார். சூப்பர், அற்புதம். பத்தாம் இடத்து அதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில் குருவோடு இணைஞ்சிருக்கார். ராசிநாதன் பத்து குடையவனும் அவன்தான். ஸோ இந்த வார கிரகங்கள் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான பலனை, சூப்பரான பலனை கிரக வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பார்க்குறார் சார். இது நாள் வரைக்கும் ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் இல்லாமல் டென்ஷனாக இருந்தீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, வேலை பார்த்தீங்க. ஆனால் இப்போது குரு பார்வை கோடி நன்மை. உங்ககிட்ட இருந்து வந்த அந்த தெளிவு இப்போ அந்த இப்போ எல்லாம் இதுவாகி தெளிவாகக்கூடிய ஒரு நிலை. நீங்களே வந்து உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மையாக நினச்சிருந்தீங்க, நம்மளால் இது முடியுமா அப்படி இப்படின்லாம் யோசனை பண்ணீங்க. இப்போ அப்படி கிடையாது. குரு கேதுவை பார்க்குறதால காம்பினேஷன், குரு கேது காம்பினேஷன் சிறப்பு. தெளிவான சிந்தனை, தன்னம்பிக்கை ஏற்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்தில் குருவோடு இணைந்திருப்பது பொருளாதார சுபீட்சத்தை காட்டுகிறது. நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்தை சனி பார்த்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் இருந்து வந்தது. அது மட்டுமா, எடுக்கிற காரியங்கள் தடைபட்டது. இனி உங்களுக்கு பொற்காலம். சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. இப்போ மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் எடுக்கின்ற ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றியை தேடித்தரப்போகிறது. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கப் போகிறார்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க, பத்தோடு பதினொன்றா இருந்த நீங்கள் இப்போது நம்பர் ஒன், நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. கண்டிப்பாக போராடுவீங்க, போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சுன்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடத்து அதிபதி கேந்திராதிபதி நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் திரிகோணத்தில் இருப்பது என்பது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். பூர்வீகத்தில் நல்லது நடக்கும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சொத்து, பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அவங்க U P S C exam, NEET exam, bank exam, வேலைக்காக எக்ஸாம் எழுதுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க செலெக்ஷன் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது இளைஞர்களுடைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதில் தேர்ச்சி பெறக்கூடிய முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். அது மட்டும் இல்லை, ஏழில் ராகு இருக்குது. ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு பிறப்பு ஜாதக அடிப்படையில் நீங்கள் வெளிநாடு போகணும், இல்லை வெளியூர் போகணும், இல்லை வெளி மாநிலம் போய் சம்பாத்தியம் பண்ணணும்னு ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ஒன்பது கூடிய சுக்கிரனும் இருக்கிறார், சூரியன் தகப்பன் காரனும் இருக்கிறார், குரு பகவானும் இருக்கிறார். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு வாரம். கடவுளுடைய அனுகிரகம் எல்லாமே ஈஸிலி டு கெட். போராடி ஜெயிக்கிறதை விட எல்லாம் தானாக அமையும். அது நடக்கும். அதாவது ரொம்ப நாளாக பெண்டிங் வச்சுருப்பீங்க, அந்த காரியம்லாம் கைகூடி வரும். நினச்ச காரியம் கைகூடும், நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய காலகட்டம். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி இந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், நிதித்துறை, நீதித்துறை, அரசு துறையில் பணிபுரிபவர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்தி சுடுற மாதிரி இருப்பீங்க. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எட்டாம் இடத்தையும் சனி பார்ப்பதால் சொத்து பத்து விவகாரங்களில் கூட பிறந்தவங்களுடைய விஷயங்களில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு மூணு நாலு அஞ்சு ஜூன் மூணு நாலு அஞ்சு சந்திராஷ்டம நாள். மூணாம் தேதி நாலாம் தேதி அஞ்சாம் தேதி சந்திராஷ்டம நாள் வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான மன நிறைவை தரக்கூடிய ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.